Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. கன்னி கழியாமல் சந்தோஷமாக வாழும் இந்திய நடிகைகள். திருமணம்தான் ஒருவரது வாழ்வில் நறுமணம் பொங்க வைக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் இதெல்லாம் வேண்டாம், சரிப்பட்டு வராது என்று திருமணத்தை இன்று வரை தவிர்த்து வரும் நடிகைகள் பலர் இருக்கின்றனர். இதில் வேதனை என்னவெனில், இவர்கள் அனைவரும் இவர்களது இளம் வயதில் பல ஆண்களின் மனதை கொள்ளையடித்த நடிகைகள். அழகையும் கவர்ச்சியையும் பாலும் தேனுமாய் காட்டி ஊட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிவிட்டு பின் திருமணத்திற்கு மட்டும் நோ சொல்லிவிட்டனர் இவர்கள். இப்படி கன்னி கழியாமல் முதிர்கன்னியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்ம ஊர் நடிகைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? நக்மா. பாட்ஷாவின் நாயகியாக 90களில் உச்சத்தில் இருந்தார் நக்மா. கங்குலியின் காதலி என சில காலம் புகழாரம் சூடிக்கொண்டார். ஜோதிகாவின் அக்காவான இவர் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. கௌசல்யா. ஒரு மணி அடித்தால் பெண்ணே உன் ஞாபகம் என்ற முரளியை பித்து பிடிக்க வைத்தவர்க்கு இன்று வரை யாரும் மேலும் பித்து பிடிக்கவில்லையாம். 40 நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோபனா. உண்மையில் இவருக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லையாம். நாட்டிய பேரொளி பத்மினிக்கு இவர் மகள் முறை. ஆனால் எத்தனை முறை சொல்லியும் தனது முடிவை மட்டும் இவர் மாற்றிக்கொள்ளவே இல்லை. நமிதா. இன்றும் தான் 16 தான் என்று பீலாய் விட்டுக் கொண்டிருக்கும் இந்த பீப்பாய்க்கு வயது 30 தாண்டிவிட்டது. திருமணம் செய்து கொள்ள கூறினால் இல்லை இல்லை, நான் அரசியலில் தான் குளிப்பேன், மன்னிக்கவும் குதிப்பேன் என்று புதிதாய் அடம் பிடிக்கிறார். சதா. ஜெயம் அந்நியன் காலகட்டத்தில் எப்போதும் இந்த சதா பேச்சாக தான் இருந்தது. ஆனால் மிக விரைவிலேயே சதா சாதா ஆகிவிட்டார். இப்போது வடிவேலுடன் எலி பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஸ்ரேயா. இவர் மட்டும் சிவாஜியில் ரஜினியுடன் நடிக்காமல் இருந்தால் கோலிவுட் ரசிகர்கள் மறந்து போயிருப்பார்கள். எந்த காலத்து புண்ணியமோ நடித்து விட்டார். இவர்கள் எல்லாம் பெண்ணுக்கு திருமண வயது 18 என்பதை தெரிந்து கொள்ள மறந்து விட்டனர் போல. சங்கவி. இவர் சென்ற நூற்றாண்டு நடிகை. எனவே இந்த தலைமுறையினர் இவரை நினைவில் வைத்திருக்க வாய்ப்பில்லை. விஜயின் ஆரம்ப படங்களில் வேறு நடிகை கிடைக்கவில்லையோ என்னவோ இவர் மட்டும்தான் ஜோடி சேர்ந்து நடித்தார். இப்போது கொஞ்சம் பேருக்கு இவர் நினைவுக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. இவரும் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. நயன்தாரா. இந்த பேர் சொன்னாலே பல இளவட்ட இதயங்கள் கிர் என்று ஆகிவிடும். 30 வயது என்பது முதிர்கன்னி வயதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இன்னும் சிலர் இவரை கனவு கன்னி என்றுதான் நினைத்து வருகிறார்கள். அனுஷ்கா. ஆன்டி வயதை எட்டியும் இன்று வரை ஆடிப்பாடி திரிந்து வருகிறார். இவருக்கு வயது 33 ஆகிவிட்டது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
தபு. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேனில் மட்டும் காதலை கண்டு கொண்டவர் வேறு எங்கும் காதலை கண்டு கொள்ளவில்லை போல, திருமணமும் செய்து கொள்ளவில்லை. சுஷ்மிதா சென். பலர் நெஞ்சங்களை ஆட்டி படைத்த பிரபஞ்ச அழகி 40 தாண்டிவிட்ட இவர் இனி திருமணம் செய்தால் என்ன செய்யாவிட்டால் என்ன என்றாகிவிட்டது. ஆனாலும் சொல்ல வேண்டியது நமது கடமை அல்லவா? பிரீத்தி ஜிந்தா. இவரும் 40 எட்டி பிடிக்க காத்திருக்கும் முதிர் கனிதான். இவரது காதல் வலையில் அப்போது விழும் ஓட்டைகள் இவரது திருமணத்தை பகல் கனவாகிவிட்டது. பிரியங்கா சோப்ரா. மேரி கோமாக நடித்தவருக்கு இன்னும் மேரி பண்ணிக்க மட்டும் தோணவே இல்லை. மல்லிகா ஷெராவத். இவர் இன்னும் திருமணம் செய்து கொள்வார் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்கள் தவறு, மல்லிகாவுடையது அல்ல. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.